மாரண்டஅள்ளி 4 ரோட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தருமபுரி மாவட்டத்தில் இன்று திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்த நாளை திமுகவினர் பல்வேறு வகையில் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி தருமபுரி மாவட்டம் மாரண்டஅள்ளி 4 ரோடு, மின்சார வாரிய குடியிருப்பு பகுதி, கவுண்டனூர் ஆகிய பகுதிகளில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக பேரூர் கழக செயலாளரும் பேரூராட்சி தலைவருமான MA. Venkatesan அவர்கள் தலைமையில் புதன்கிழமையான இன்று காலை 11 மணிக்கு பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய கழக செயலாளர் PK. Anbazhagan கலந்து கொண்டு கட்சி கொடி ஏற்றி சிறப்புரையாற்றினார். முன்னதாக மாரண்டஅள்ளி 4 ரோடு மற்றும் கவுனூர் சந்தை வீதி, பைபாஸ் ரோடு ஆகிய பகுதிகளில் கழக கொடியை ஏற்றி கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் ராஜகுமாரி மணிவண்ணன், செங்கல்மணி, பேரூராட்சி கவுன்சிலர்கள் கார்த்திகேயன், யதிந்தர், கீதா, லட்சுமி, அபிராமி, சிவகுமார், மாதையன், ஆறுமுகம், பன்னீர்செல்வம், கிருஷ்ணகுமார், ஒன்றிய கவுன்சிலர் ராஜா, பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், கட்சித் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.